உணர்வில் கலந்திருக்கும் தேசப்பற்றை வெளிப்படுத்தவே ஆண்டுதோறும் சுதந்திர தினம் நாட்டில் கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. கடந்த காலங்களை காட்டிலும் இன்றைய பரபரப்பு வாழ்க்கை சூழலில் நாட்டுப்பற்று மலேசியர்களிடையே குறைந்து வருவதாக கூறப்பட்டாலும் அன்றைய சுதந்திர தாகத்தையும் மக்களின் ஒற்றுமையையும் உணர்ந்தவர்கள் அதனை இன்றைய தலைமுறையினருக்கு கடத்தி செல்வதில் பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
பொதுவாகவே தேசிய தினத்தை முன்னிட்டு வீட்டின் முன்பு கொடிகளை பறக்க விடுவது உட்பட வாகனங்களை தேசிய கொடியை கொண்டு அலங்கரித்துக் கொள்வதை சிலர் வழக்கமாக வைத்திருப்பர். நாட்டின் சுதந்திரத்திற்காக போராடிய வீரர்களின் அர்ப்பணிப்பையும் தியாக உணர்வையும் போற்றுவது உட்பட வருங்கால சந்ததியினர்களுக்கு நாட்டுப்பற்று குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தவே இதுபோன்ற ஏற்பாடுகள் ஆண்டுதோறும் மேற்கொள்ளப்படுகின்றன. அதில் நாட்டின் மீதான தேசப்பற்றை தங்களுக்கு தெரிந்த வழியிலும் பாணியிலும் வெளிப்படுத்தி வருவதாக பொதுமக்களில் சிலர் தெரிவித்தனர்.
எங்கள் வீட்டில் because my father in law எப்போயுமே கொடி மாட்டி வச்சிருவாரு. ஸோ அது எப்போவுமே thirty first I mean one week before இல்லை டூ வீக்ஸ் பிஃபோர் வந்து கொடி வீட்டில் நாங்கள் மாட்டி வச்சிருவோம். பிள்ளைங்கெல்லாம் வந்து அந்த கொடிலாம் வச்சு ஸ்மால் ஸ்மால் ஃப்ளாக்லாம் நான் வாங்கி கொடுத்துட்ருவேன். ஸோ அவங்களுக்கு ஒரு எக்ஸைட்மெண்ட் கொடுக்குறோம்.
நான் நிறைய வந்து நான் அட்வர்டைஸ்மெண்ட் போடுவேன் நான். ஸோ நான் வந்து அட்வர்டைஸ்மெண்ட்டில் வேலை செய்கிறனால அட்வர்டைஸ்மெண்ட் நிறைய போடுவேன். ஸோ மெர்டேக்காவோட கொடியை வந்து நான் வந்து என்றைக்குமே வந்து ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் செய்கிறேன்னா, ஒரு ப்ராடக்ட் செய்கிறேன்னா மெர்டேக்காவோட கொடி கொடியை வந்து அங்கே போட்டுருவேன் நான். ஸோ அது வந்து ஒன்று இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்.
நான் நார்மலாக வந்து மெர்டேக்கா எட்டாம் மாதம் வந்தோன்னே கொடி கட்டிடுவேன். வீட்டில் ஒரு அஞ்சு கொடி கட்டி விட்ருவேன். ஆனால் நான் ரொம்ப வீட்டில் பார்த்துட்டு இப்போ கொடிலாம் எல்லாம் காணோம், கொடி காணோம், காடிலாம் வந்து கொடிலாம் ஒன்றும் காணோம். ஸோ பிள்ளைங்கெல்லாம் சொல்லுவேன், என்னுடைய பேர பிள்ளைங்கிட்ட பிள்ளைங்கிட்ட சொல்லுவேன், மெர்டேக்காவோட அருமை என்ன, நம்ம எவ்வளோ ஃப்ரீ ஃப்ரீயாக இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுவேன், பிள்ளைங்கிட்ட சொல்லுவேன்.
இப்போ நம்ம கொன்வாய் போகிறது இல்லை, ஆனால் டத்தாரான் போய் அந்த முதல் நாள் போயிட்டு அந்த நல்லா செலிப்ரேட் பண்ணுவோம். இன்னமும் இருக்குது, இன்னும் அதை செஞ்சுட்டு தான் இருக்கோம், இல்லாமல் இல்லை.
எஸ், யூஸ்வலி வந்து வீட்டில் கொடி மாட்டுறது இருக்குது. அப்புறம் வந்து காடியில் வந்து அந்த சின்ன ஃப்ளாக் வைப்போம். மர்டேக்கா அன்னைக்கு வந்து யூஸ்வலி வந்து அந்த டத்தரான் மர்டேக்கா காலையிலே போயிடுவோம். அந்த பராராக்கன் பார்க் பார்க்கறதுக்கு போவோம். நார்மலி வந்து காடி எடுக்க மாட்டோம், ஏன்னா ரொம்ப ஜாம் ஆகும் சொல்லிட்டு இந்த மாதிரி பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் யூஸ் பண்ணிவிட்டு அங்கே போவோம்.
இன பேதங்களை கடந்து ஒற்றுமையின் மகத்துவத்தை மலேசியா உணர்ந்திருப்பதால் சுதந்திர காலகட்டங்களில் நாட்டின் மீதுள்ள பற்றை ஆண்டுதோறும் தவறாது வெளிப்படுத்தி வருகிறது. நாட்டின் மீதான சுதந்திர பற்றை வெளிக்கொணர்வதில் மலேசியர்கள் ஒவ்வொருவரும் தனித்தனியான பாணியை கொண்டிருப்பார்கள். சுதந்திர உணர்வை தங்களின் பிள்ளைகளுக்கும் ஊட்டி வளர்க்கும் விதமாக தேசிய கொடியை பறக்கவிடுதல் போன்ற பல்வேறு நடவடிக்கைகள் தங்களின் வீடுகளில் மேற்கொண்டு வருவது இன்று நான் மேற்கொண்ட கண்ணோட்டத்தின் போது சிலர் பகிர்ந்து கொண்டனர். எனவே நாட்டை காப்பதிலும் ஒவ்வொருவரும் ஒற்றுமை உணர்வோடு எப்படி வாழ வேண்டும் என்பதை மெய்ப்பிப்போம். மலேசிய குடும்பமாய் ஒன்றிணைந்து வலுப்படுவோம். Bernama தமிழ் செய்திகளுக்காக நான் கமலி காளிதாஸ்.